பின்னாடியே போய் நிக்குது. அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சுமா தள்ளி நில்லுன்னு கேட்க மாட்டேங்க, பின்னாடியே போய் நிக்குது. அந்த மருமகள் சொல்றா, உங்க மம்மி எப்பவுமே இப்படித்தானே, எந்நேரம் பின்னாடியே வந்து நிக்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும்? பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இது மட்டும் அவனை கையில பொத்தி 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 வச்சேன், ஆனா இப்ப 2 அடி பின்னாடி வரணும். நான் 2 அடி பின்னாடி வரணும். சினிமாவுக்கு போறீங்களா? சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு மூஞ்சியை தூக்காதீங்க. அவன் சினிமா நீ போகாதனால அவன் போகத்தான் போறான். நீயே கௌரவமா போன்னு சொல்லிட்டேன்னா உனக்கு மரியாதை தானே. அப்ப விலகுதல் அது எளிதல்ல, அம்மாக்களுக்கு எளிதே அல்ல. நேத்தி மட்டும் நான் தான் அவனுக்கு தோசையை சுட்டு சுட்டு சமையறையில இருந்து கொண்டு கொண்டு போடுவேன். இந்த நாய் எந்திரிக்கவே எந்திரிக்காது. டிவி முன்னாடியே உட்காந்து 30 தோசை தின்ன நாய் இன்னைக்கு அவ இப்பதான் அடுக்கலைக்கு வந்து மாவை ஊத்திருக்கா கல்லுல. பின்னாடியே வந்து டார்லிங் you need any ஹெல்ப்ன்ற. டேய், நான் 30 வருஷமா ஒவ்வொரு நாளும் 30 தோசை சுட்டேனடா, ஒரு நாள் நீ கேட்டியாடா என்று சொல்லாமல், நீங்க 2 பேரும் பார்த்துக்குங்கப்பா, நாங்க ஹாலில் உட்காந்துருக்கோம். ஏன்னா புள்ள வந்து தோசை சுட்டு சுட்டு போடும்போது வீட்டுக்காரர் பக்கத்துலேயே தட்டோடு நின்னார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, வளர்ற பிள்ளைக்கு போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறேன், முதல்ல அவன் சாப்பிட்டுன்னு அவரை தட்டோட நிக்க வச்சது இந்த அம்மா. இப்போ அவருக்கு ஒரே குஷி, தாங்க முடியல அவருக்கு. அப்ப விலக வேண்டும், ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொன்றிலிருந்தும் விலக வேண்டும். ஒரே அடியா விலக முடியலையே, பாழா போன மனசு பாசத்தை வச்சு தொலைச்சிருச்சு. அமெரிக்காவுக்கு போறேன்றான். கொரோனா போது கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடா தம்பி வந்துடுறே, இப்ப வர முடியாதுமா, இப்ப வந்தா திரும்ப அவன் சேர்க்க மாட்டான் என்ன, எப்படியாவது சமாளின்றான். ஏய் உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த மனுஷன் வேலையே விட்டு பின்னாடி வந்தாரேடா, சொல்லக்கூடாது. சரிப்பா நீ நல்லா இருப்பா, நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம், நீ அங்க நல்லா இரு, நாங்க இங்க நல்லா இருக்கோம், நீ சௌக்கியம் நானும் சௌக்கியம். இப்படி சொல்லுவதற்கு ஒரு விலகல் வேண்டும். விலக முடியல என்றால் வள்ளுவன் ஒரு ஆசான் மதி பக்கத்துல வந்து தோள்ல கை போட்டு நம்ம கிட்ட சொல்லித்தரான். என்ன சொல்லித்தரான்? யாதெனின் யாதெனின் நீங்கள் நோதல் அதனின் அதனின் இல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டா உனக்கு அதனால வர வேதனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று வள்ளுவன் சொல்லித் தருகிறான். இது வள்ளுவம் காலங்களை தாண்டி நம்மோடு வரும். இப்ப வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு குறள் எல்லாரும் படிச்ச குறள் தான். பீலிப்பை சாகாடு மச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்துப்பேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவங்களுக்கு நான் சொல்றேன்.